நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஈரோடு மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஈரோடு 46 புதூர் ஆனைக்கல் பாளையத்தில் உள்ள ஆயுதப்படை மைதானத்தில் சுதந்திர தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழா நிகழ்ச்சியில் ஈரோடு மாவட்ட கலெக்டர் கந்தசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். அதையடுத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை அவர் ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து மூவர்ண பலூன்களை கலெக்டர் கந்தசாமி, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுஜாதா, மாவட்ட வருவாய் அலுவலர் சாந்தகுமார் உள்ளிட்டோர் வானில் பறக்கவிட்டனர். மேலும் இவ்விழாவில் சுதந்திர போராட்ட வீரர்கள் மற்றும் அவர்களின் வாரிசுதாரர்கள் 79 பேருக்கு மாவட்ட கலெக்டர் பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். பின்னர் அவர் காவல்துறை, தீயணைப்புத்துறை, வருவாய்த்துறை, வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, தொண்டு நிறுவனங்கள் என பல்வேறு துறைகளில் சிறப்பாக பணிபுரிந்த 145 அலுவலர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினார். இவ்விழாவில் ஈரோடு தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் பிரகாஷ், ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சந்திரகுமார் மற்றும் உயர் அதிகாரிகள், அரசு அலுவலர்கள், பொதுமக்கள், பள்ளி மாணவ மாணவியர் பலர் பங்கேற்றனர். இந்த சுதந்திர தின விழாவையொட்டி பள்ளி மாணவ மாணவிகளின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது.